அமெரிக்கா ஈரான் போர் ஈரான் போர் ஆரம்பமாகிறது விரைவில் விரைவில் விரைவில். அமெரிக்கா ஈரான் போர் விரைவில் ஆரம்பமாகிறது. முடிவு மூன்றாம் உலக போர். அந்த அமெரிக்கா ஈரான் போர் முடிகிற டயத்தில் மூன்றாம் போர் ஆரம்பிச்சிடும். முடியாது, அதான் மூன்றாவது போர் ஆரம்பிக்க ஆரம்பிக்கும். அமெரிக்கா ஒரு அமெரிக்கா கோஸ்ட் ஒரு கோஸ்ட்டு, ஈரானுக்கு ஒரு கோஸ்ட்டு, ரெண்டு கோஸ்ட் சண்டை போடுவாங்க. மூன்றாம் உலக போர் முடிவு உன்னால் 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 இந்த மாமனிதனால் சிவன்மூர்த்தி என்ற ஜீவன் என்ற மாமனிதனால் தான் மூன்றாவது முடிவுரையும் கடவுள் வார்த்தை ஆரம்பிச்சு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். பல எபிசோடு போட்டிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், பாருங்க. இந்த மாமனிதன் மூன்றாவது முடிவுக்கு வரும். உலகத்தின் அதிபதியின் அதிகாரம் முடிவு மூன்றாம் உலக போர். மூன்றாம் உலக போர் இந்த உலகத்தின் அதிபதியின் அதிகாரம் சாத்தின் அதிகாரம் முடிவு பெற்றோம். அவ்வளோ அமைதியா இருக்கும் கடவுள் வார்த்தை. அந்த அது நடக்கிறது இந்த மாமனிதனால். இந்த மாமனிதர் முக்கியத்துவம் வாய்ந்தவர். உலகத்தின் ஜனங்களுக்கெல்லாம் அதிபதியாகவும் உலகத்தில் அனைத்து தேசத்தின் அதிபதிகளுக்கெல்லாம் ஆலோசனைக்காரராகவும் என்னை பூமிக்கு கடவுள் அனுப்பியிருக்கிறார். என் தேவனாய் கர்த்தர் கடவுளை அனுப்பி.